எங்கள் தவக்கலை பாப்பா வாஷ்ரூம் போயிருக்கு. அது அடையில் கிடக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் எந்திக்கும். அது முட்டையில் இருந்துச்சுன்னா முட்டையை பார்க்கவே விடாது. இன்றைக்கி பதிமூணாவது நாள். பதினஞ்சு முட்டை வச்சுருந்தேன். ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒரு ரெண்டு முட்டை குமுட்டையாக இருந்துச்சு, எடுத்துட்டேன். அப்புறம் ஒரு முட்டையும் அதுக்கப்புறம் ஒரு முட்டை லைட்டாக கிராக் விட்டுருந்துச்சு, அதையும் எடுத்துட்டேன். இப்போ மொத்தம் பன்னெண்டு முட்டை இருக்குது. மூணு முட்டை எடுத்தது போக பன்னெண்டு முட்டை இருக்குது. இந்த பன்னெண்டு முட்டையில் எத்தனையில் குட்டி சிக்கு இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணலாம். ஃபுல்லாக லைட்டு போச்சுன்னா நமக்கு வந்து சிக்கு இல்லை, குட்டி சிக்கு இல்லை. இதில் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியுதா என்னன்னு தெரில. இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. இதுலேயும் இருக்குது. ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு இதுலேயும் இருக்குது. இதில் இல்லை. இதில் ஃபுல்லாக லைட் வந்து உள்ளே போயிட்டு வருது. ஸோ இதில் இல்லை. இந்த முட்டையை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. வச்ச பதினஞ்சு முட்டையில் இப்போது பதினோரு முட்டையில் குட்டி சிக்கு இருக்குது. ஜூன் டுவெண்ட்டீத்து டெலிவரி ஆகும். அப்போ நம்ம குட்டி சிக்ஸாக பார்க்கலாம்.